ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க. மக்கள் பரப்புரை பரப்புரைன்ற பேர்ல தவெக தலைவர் விஜய் எல்லாம் வந்தாங்க. ஷூட்டிங் தான் இது போச்சு. அதுக்கான ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி தான் மக்களோட இவ்வளவு உயிர் போச்சுன்றது நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அதுதான் வந்து நிக்குதா? துக்கம் நடந்த வீட்டுல வந்து பாத்துருக்கணும். சம்பவம் நடந்து 23 நாள் கழிச்சு அக்கௌண்ட்ல அவசர அவசரமா பணம் போட்டு விடுறாங்க. 30வது நாள் இங்கிருந்து எல்லாத்தையும் அங்க சென்னைக்கு வர வச்சு ஆறுதல் தெரிவிக்கிறாங்க. 39வது நாள் திரும்ப அவங்களுடைய தவெக சார்பில் பொதுக்குழு கூட்டம் கூட்டியாச்சு. அதுக்கு அடுத்தது அழகா ஜனநாயகனுக்கு உண்டான ட்ரையல் போயாச்சு. ஓகேங்களா? இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்பேற்பட்ட ஒரு பேரிழப்பு அந்த தாவேக்கானால வந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய ஒர்க் என்னவோ சினிமா அதுல தெளிவா இருக்காங்கன்றத மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். 41 பேர் உயிரை பழி வாங்கிட்டு அதையும் ஒரு அடையாளத்துக்காக போஸ்டர் வைக்கிறாங்க பாருங்க. இவனுங்களை மாதிரி தரங்கெட்ட ஜென்மங்கள் இருக்கவே முடியாது.